ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். தண்ணீர் தீர்த்தமாவது எப்படி? ஆன்மீக மித்ரா நேயர்களே, உங்களை எல்லாம் அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு சாதாரண சிறிய பூஜை என்று வைத்து கொண்டாலும் இதோ உங்களுடைய காட்சியிலே தெரிகின்ற இந்த அங்கங்களெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இத்தனை பொருள்களும் இருந்தால்தான் ஓரளவிற்காவது அது பூஜை என்று ஆன்றோர்களாலே சான்றோர்களாலே படித்தவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தீபம் ஏற்றி வச்சிருக்கணும். முதல்ல தீபத்தை ஏற்றிக்கணும். பிறகு சங்கம், மணி, சாலக்கிராம தட்டம், கந்தோதக சுத்தோதக தீர்த்த பாத்திரம், குருநாதருடைய விக்கிரகம், ஆஞ்சநேயருடைய விக்கிரகம், சாலக்கிராமங்கள், ஐந்து ஐந்து இதழாக நகம்படாமல் எடுக்கப்பட்ட துளசி தளங்கள், நிர்மால்ய தீர்த்தத்துக்கு தனியாக சொம்பு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதின்னு சொல்ற மாதிரி பகவானுக்கு தீர்த்தமும் நைவேத்தியம் பண்ணணும். பகவத் உபசாரத்துக்குன்னு இருக்கக்கூடியதான பஞ்சபாத்திர உத்தரணியில ஸ்வயம் பண்ணக்கூடாது. சுயத்துக்கு ஒரு தாம்பர பஞ்சபாத்திர உத்தரணி வச்சுக்கணும். பேலா இருக்கணும், கோமுகம் இருக்கணும், அற்புதமா விக்கிரகம் இருக்கணும். விக்கிரகம், சலக்கிராமம், அந்த தட்டத்தில் கோமுகத்தில் 8 விதமான பொருள்கள் இருக்கணும். நீங்க என்ன வெள்ளி தங்கம் வச்சிருந்தாலும் ஒரே ஒரு பொருளாவது செம்புங்கிற தாம்பரத்தில் செஞ்சதா இருக்கணும். இதோ விஷ்ணு பாதம், சக்கராணிக்கை, 3 சாலக்கிராமம், கிருஷ்ண விக்கிரகம், லக்ஷ்மீ நரசிம்மனுடைய அற்புதமான விக்கிரகம், இவைகளை எல்லாம் ஒன்றாக வைத்து அந்த பூஜையை நாம் ஆரம்பிக்கணும். இப்போ பொதுவாக கிணத்துல, நதியில், போரில் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை எடுத்து தீர்த்தம்னு கொடுக்கக்கூடாது. அது தண்ணீர் தான். வாட்டர், பானி, வெள்ளம், எந்த பாஷையில் சொன்னாலும் ஒன்று தான். இந்த தண்ணீர், சாதாரணமான தண்ணீர் தீர்த்தம் என்ற பெயரை பெறுவது எப்போது? இந்த செட்டப் இருக்கணும். மணி இல்லாமல் பூஜை இல்லை. மணி இருக்கணும், ஆஞ்சநேயருடைய மணி இருக்கணும், அடுத்தது சங்கம் இருக்கணும், சாலக்கிராமங்கள் இருக்கணும், விக்கிரகம் இருக்கணும், தீர்த்த பாத்திரங்கள் இருக்கணும், சுத்தமான துளசி இருக்கணும், குருநாதருடைய அற்புதமாக இருக்கக்கூடியதான அந்த விக்கிரகங்கள். அடியேன் ராகவேந்திர விக்கிரகம் வச்சிருக்கேன், ஒரு நல்ல ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் வச்சிருக்கேன். பிறகு தீர்த்த பாத்திரம், அந்த தீர்த்த பாத்திரத்திலே சுத்தோதகம் கந்தோதகம் என்கிற ரெண்டு தீர்த்தமும் அபிஷேகமாகணும். பகவத் உபச்சாரத்துக்குன்னு தனியாக கிண்டியில் தண்ணி வச்சுக்கணும். அது பகவானுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தணும். ஆச்சமனத்துக்கு தனியாக, பகவானுடைய உபச்சாரத்துக்கு தனியாக கிண்டி, அதெல்லாம வேதோக்தமான விஷயங்களை செய்யும் போது தீர்த்தம், இப்படி நிறைய பொருட்களை எல்லாம் வச்சுண்டு முறைய வேத மந்திரங்களினாலே பூஜை பண்ணணும். அந்த வேத மந்திரங்கள் ஒலிக்கணும். அந்த வேத மந்திரங்கள் ஒலிக்கிற போதுதான் அந்த பூஜையானது நிறைவாருது. நிர்மால்ய தீர்த்தம் பண்ணி நாமதாரணங்கள் முத்ராதாரணங்கள் பண்ணிண்டு சங்கல்பம் பண்ணி பிறகு பூஜையை ஆரம்பிக்க வேணும். அபிஷேக பூஜைகள் எல்லாம் முடித்து நல்ல விதமாக சுவாமியை மண்டபத்தில் எழ பண்ணி விட்டு ஆபரணாதி அலங்காரங்கள் புஷ்பாதி அலங்காரங்கள் எல்லாம் பண்ணணும். இந்த அலங்காரங்கள் எல்லாம் பண்ணின பிறகு அர்ச்சனை பண்ணணும். தூபம் தீபம் நைவேத்தியங்களை பண்ணணும். மத்தியில் அர்ச்சனை முடிஞ்ச பிறகு தபஸ்விகளாக இருப்பவர்கள், உபாசகர்களாக இருப்பவர்கள் அற்புதமான முறையிலே தங்களுடைய குருமந்திரோபதேசத்தின் பிரகாரம் சங்கல்பம், பிரார்த்தனை, அங்கன்யாச கரன்யாச மாத்ருகான்யாசங்கள், பிறகு ஜபயஜம், பிறகு 10 ஜபம் பண்ணினா ஒரு அர்க்யம். சுமார் 1008 தடவை நீங்கள் ஜபம் பண்ணினேள் அப்படின்னா 1:10 அப்படின்னு சொல்லுவா. 100 முறை அர்க்கியம் கொடுக்கணும். அதுக்கு 10 10 தடவை ஒரு தடவை, 10 ஜபம் ஒரு அர்க்கியம், 10 ஜபம் ஒரு அர்க்கியம்னு கொடுத்துட்டா அது சுலபமாக முடிஞ்சிடும். இதுதான் நித்திய பூஜை. சுமார் இதை சாதாரணமாக வேதோக்த முறையிலே செய்து முடிப்பதற்கு சுமார் ஒரு 1.5 மணி நேரம், ஒரு முகூர்த்த காலங்கள் தேவை. அடியேன் என்னுடைய 108 முறை ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் கேட்பது அப்படிங்கிற சிரவண யஜ்ஞத்திலே ஒரு புறம் வேத மந்திரங்கள் ஒலிக்க, என் காதுக்கு மட்டுமே கேட்குமாறு ஸ்ரீமத் பாகவத புராண உபன்யாசகர்களுடைய சமர்ப்பணம் ஒலிக்க, வைஷ்ணவ தாரணையோடு இந்த அற்புதமான பூஜைகளை நித்தமும் செய்து வருகிறேன். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உடல் எத்தகைய க்ஷீண நிலையிலே இருந்தாலும் கூட அதிகாலையிலே எழுந்து ஸ்நானம் பண்ணி பூஜையில் உட்கார்ந்து விடுறேன். அந்த பூஜைக்கு தேவையானதே முதல் நாள் சாயங்காலமே சித்தம் பண்ணி வச்சுட்டு தான் உறங்க போகிறோம். காலையில் எழுந்து குளித்த உடனே பூஜையில் போய் உட்கார்ந்துடணும். அது எவ்வளவு ஏகாந்தம். 1.5 மணி நேரம் பூஜை பண்ண முடியாதவா 15 நிமிஷம் பண்ணினா போதும். அந்த 15 நிமிஷத்துக்கு உண்டானதை தான் இப்போ காட்டின்னு இருக்கேன். என்னுடைய மகா பூஜா மண்டபத்தை நேயர்கள் வேறு பல வீடியோக்களிலே நீங்கள் சந்தித்திருக்கலாம். என்னுடைய சொற்பொழிவின் இடப்பக்கத்திலோ வலப்பக்கத்திலோ என்னுடைய பூஜா முறையை பார்க்கலாம். உதாரணமாக ஸ்ரீமத் பாகவதம் எபிசோடுகள் நீங்கள் கேட்கிற போது பார்த்தீர்களே என்று சொன்னால் என்னுடைய மகாமண்டபம், மகா பூஜையினுடைய விக்கிரகங்கள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணலாம். தன்வந்திரி யந்திரம், ஹயக்ரீவ விக்கிரகம், 2 லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகங்கள், பின்புலத்திலே சித்திரப்படங்கள், படிக்கட்டு மாதிரி இருக்கக்கூடியதான மந்தாசனம் என்கிற சிம்மாசனத்திலே பகவானே சேஷவாகனம் பிரபாவளியோட எழப்பண்ணி அடியேன் பூஜை பண்ணுறது வழக்கமாக இருந்துருக்கு. இது உங்கள் சௌகரியத்துக்காக. தண்ணீர் தீர்த்தமாவது எப்படி என்கிற விஷயத்தில் ஒரு பூஜையில் என்னென்னலாம் வேணும், எதையெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும், இந்த 8 பொருள் சேரலைன்னா அதுக்கு பேர் தீர்த்தம் கிடையாது. நிறைய இடத்துல ஒரு வெள்ளி பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், சந்தனம் கலந்த தண்ணியை வச்சுட்டு அதை தீர்த்தம்ங்கிறா.
சங்கத்தில் ஊற்றப்படணும். சங்கால அபிஷேகம் பண்ணுற போது ஆஞ்சநேய மணி ஒலிக்கணும். வாயிலே வேத மந்திரங்கள் வந்திருக்கணும். இந்த விக்கிரகத்தோடு 8 பொருள் இருக்கணும். கந்தோதகம் சுத்தோதகம்ங்கிற தீர்த்தம் இருக்கணும். 5 5 இதழ்கள் கொண்ட துளசி தளங்கள் இருக்கணும். இவைகளாலே எப்பொழுது கிரமமாக அந்த தண்ணீரானது சங்கத்தின் மூலமாக பகவான் மீது சமர்ப்பணம் செய்யப்படுகிறதோ அதுக்கு தான் தீர்த்தம்னு பேர். விஷ்ணு தேவாலயங்களில் மட்டும்தான் தீர்த்தம் கொடுக்கணுங்கிற சம்பிரதாயம் கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி வரையிலும் இருந்தது. ஆனால் இப்போ யார் வேணுமானாலும் தீர்த்தம் கொடுக்குறா, எல்லா கோயிலையும் கொடுக்குறா. பொதுவாக நீங்கள் பார்த்தேன்னா சிவாலயங்களில் தீர்த்தம் எப்பவுமே கொடுக்கறதில்லை. சிவாலயத்தில் விபூதி பிரசாதம் தான் கொடுப்பா. இப்போ குட்டி கோயில்கள் நிறைய ஆயிட்டதுனாலே எல்லா இடத்துலையும் தீர்த்தம் கொடுன்னு ஜனங்கள் கேட்குறா, அவ கொடுக்கறா. ஆனால் விஷ்ணு ஆலயங்களில் தான் தீர்த்தம் கொடுக்கணும். விஷ்ணு பூஜையிலே தான் தீர்த்தங்கிறதே ஏற்படுகிறது. விஷ்ணு ரூபமான சாலக்கிராமம், விக்கிரகம், சக்கராணிக்கை, விஷ்ணு பாதங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படாதது தீர்த்தம் கிடையாது. சும்மா ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், துளசி எல்லாம் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் போட்டு ஒரு கலக்கி விட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு கொடுத்தா அதுக்கு பேர் தீர்த்தம் கிடையாது. அபிஷேகம் பண்ணணும். திருப்பதியில் கூட தினமும் அந்த பெருமாளுக்கு கீழே பாதத்துக்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தினாலான சீனிவாச பெருமாளுக்கும் சாலக்கிராமத்துக்கும் அவர் தீர்த்தாபிஷேகம் பண்ணுறதை நீங்கள் சேனலில் பார்க்கலாம், கோவிலில் அபிஷேக காலங்களில் பார்க்கலாம், பீட்டாதிபதிகள் எல்லாம் சாலக்கிராமத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கலாம். காஞ்சி மடத்திலே, சிருங்கேரி மடத்திலே கூட சிவபூஜையிலே கூட ஒரு ஓரத்திலே விஷ்ணு சாலக்கிராமம் வச்சு அந்த சாலக்கிராம தீர்த்தத்தை தான் அவ தீர்த்தம்னு எடுத்துக்கிறான். சிவனுக்கு அபிஷேகம் பண்ணினது தீர்த்தம் கிடையாது, விஷ்ணுவுக்கு அபிஷேகம் பண்ணினது தான் தீர்த்தம்ங்கிறத அத்வைத பீட்டாதிபதிகள், விசிஷ்டாத்வைத பீட்டாதிபதிகள், துவைத சித்தாந்த பீட்டாதிபதிகள்னு சர்வத்திர மகான்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற விஷயம். இதில் துவேஷமோ குரோதமோ உங்கள் மனசில் ஏற்படக்கூடாது. இப்படி சொல்கிறாரே, விஷ்ணு தான் தீர்த்தம்ங்கிறாரே, மற்றவர் தீர்த்தம் இல்லைங்கிறாரே அப்படின்னா நீங்கள் விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா படித்தவாகிட்ட இப்படி சொல்கிறாரே இது சரியான்னு நீங்கள் விசாரித்து தெரிஞ்சுண்டு அப்புறம் ஏற்றுண்டா கூட போகிறோம். விஷ்ணு பூஜையில் செய்யப்பட்ட தீர்த்தமே தீர்த்தம்.
மற்ற நேரத்திலே அது வாட்டர், தண்ணீர், பானி, வெள்ளம்னு இருக்கு. அது பகவான் மேலே சங்கத்தின் மூலமாக அபிஷேகமாகிற போது அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தம்தான் மகா தீர்த்தமாக, புண்ணிய தீர்த்தமாக, பாபநாசினியாக மாறுகிறது. எனவே மகாமந்திரங்களால் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நித்தமும் நாம் ஸ்வீகாரம் செஞ்சுண்டு வந்தா வந்த நோய்களெல்லாம் விலகி ஓடும். மகா தீர்த்தமாகிற புண்ணிய தீர்த்தமாகிற விஷ்ணுபாத தீர்த்தத்துக்கு அத்தனை மகிமை உண்டு என்று சொல்லி ஆன்மீக அன்பர்கள் நீங்கள் செய்யுங்கோ. செய்ய முடியலன்னா கிடைக்கிற இடத்துல அதை வாங்கி பருகி எல்லா நலனும் பெற வேண்டுமாய் பகவத் சன்னிதானத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம்.